கன்னியாகுமரி மாவட்டம் ஆற்றூரில் அரசு பேருந்தில் பயணம் செய்த மன வளர்ச்சி குன்றிய நபரை ஓட்டுநரும் நடத்துனரும் தாக்கியதாகவும் அதன் பின் அவர் மாயமாகிவிட்டதாகவும் உறவினர் நாகராஜன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவருடன் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் ஆற்றூர் அருகே அரசு பேருந்தில் பயணம் செய்த மன வளர்ச்சி குன்றிய நபரை ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தாக்கிய சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் மன வளர்ச்சி குன்றிய அந்த நபர் மணிகண்டனின் உறவினர் நம்மோடு இணைகிறார். அவரிடமே கேட்கலாம். சார் வணக்கம்.
ஆமாம் சார்.
அன்னைக்கு பேருந்தில் என்ன நடந்து அதை பற்றி யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்களா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், பத்து வருஷமாட்டு அவனுக்கு மனநிலை சரியில்லாமல் தான் இருக்குது. வாரதும் போகிறதும் அவனை ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதும் குணப்படுத்துவதும் எல்லாம் செய்துட்டுருக்கோம். இடையில ஒரு மூணு நாளுக்கு முன்னே எங்கள் வீட்டில் வந்து கொனாக்கி கொண்டு வந்தோம். வீட்டில் வந்து வந்தும் பொய்யுமா இருந்து காரணம் என்னென்னா, பஸ்ஸு பஸ்ஸு வீட்டுக்கு போகிறேன், உண்ணாமலை அடையா மார்த்தாண்டம் போகிறேன்னு பஸ்ஸு ஏறியிருக்கான். பஸ்ஸு ஏறுற இடத்துல என்ன, அங்கே டிரைவரும் கண்டக்டருக்கும் என்ன ஒரு சின்ன கசமுசம் ஆகிருக்கு. அப்போ ஜான்சன் சொல்லி அவர் கூட இருந்தார். அவருக்கு ஏற்கனவே தெரியும் இந்த மனநிலை சரி. அவர் தான் எனக்கு ஏற்கனவே ஒரு கம்ப்ளைண்ட்டில் எழுதியிருந்தார். அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் குறுக்கலட்டு இடித்து சட்டையை பிடிச்சி கீழே இட்டு கண்டக்டரும் டிரைவரும் சேர்ந்து காந்தியும் பத்மகுமாரும் சேர்ந்து அடித்து அவர் எங்கே வெளியில் தள்ளியிருக்காங்க. அவருக்கு செல்ஃபோன், அவர் கையில் இருந்த ஒரு சாதனமும் கிடையாது. அவரை நல்லா தேடி பார்த்தாச்சு, ஒரு இடம் பிடிவே கிடைக்கல. நாங்கள் விசாரித்து பார்த்தாச்சு, இங்கே ஒரு இடம் இல்லை. ஆனால் இருந்திருந்தால் இதுக்கு முன்னே வீட்டுக்கு வந்திருக்க பார்த்தாரு, ஆளை காணவில்லை. அதனால் ஜான்சனும் காந்தி குமார் காந்தியும் பத்மகுமாரையும் வச்சு இது விசாரணை எடுத்து காவல்துறையில நான் இன்னைக்கு கண்டிப்பாக சாயங்காலம் கம்ப்ளைண்ட் இது கொடுப்பேன். இதுக்கு உத்தரவு தருமாறு தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இவர் மன வளர்ச்சி அந்த குன்றிய நிலையிலும் எவ்வளோ நாட்கள் ஒரு நாள் வந்து வீட்டுக்கு வருவார், இல்லை தினமும் வாரது என்பது வழக்கமா?
ரெண்டு நாள் ஒருக்க வருவார், மூணு நாள் ஒருக்க வருவார், டெய்லியும் வருவார். பிள்ளைகளை பார்ப்பார், அது என்ன வாங்கி பிறகு கொடுப்பாரு, உடனே சத்தம் போட்டுன்னு இறங்கி போயிடுவார், வந்துடுவார். இதே போல் மூணு நாள் நாலு நாள் காணாமல் இருக்க மாட்டார். ரெண்டு நாளுக்கு வரைக்கும் நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கிட்டங்களும் வருவார், பிள்ளைகளையும் பார்த்துன்னு போவார். இப்போ நாங்கள் நல்லா தேடி பார்த்தாச்சு, பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் பார்க்க வரல, அவனும் எங்கே இருக்கான்னு தெரியாது. இவங்க அடித்த பிறகு தான் இவங்க காணாமல் போயிருக்கு. உயிரோட இருக்கானா இல்லையானு தெரியாது. பத்மகுமாரும் காந்தியும் ஜான்சனும் தான் இந்த சம்பவம் தெரியும். மேக்சிமம் அவங்கள்ட்ட கேட்டால் தான் இது தெரியும், இவங்க உயிரோட இருக்கானா இல்லை. நாங்கள் நல்லா தேடி எங்கள் பொண்டாட்டியும் ரெண்டு பிள்ளைகளும் நல்லா அழுதையாக இருக்குது. என்ன பண்ணக்குன்னு தெரியாமல் நாங்கள் சாயங்காலமே கம்ப்ளைண்ட் கொடுக்க இருக்கோம். அங்கே மூணு பேரையும் விழிச்சு விசாரிக்கும் போதே தெரியும்.
நியூஸ் செவன் தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.